நமது DD Tamil இல் தீபாவளி திருநாள் சிறப்பு பட்டிமன்றம். தலைப்பு: இன்றைய இளைஞருக்கு பெரிதும் தேவை அறிவின் பெருக்கமா, உறவின் நெருக்கமா?
தீபம் என்றால் ஜோதி, சுடர். ஆவளி என்றால் வரிசை. தீபங்களை வரிசையாக வைத்து வழிபடக்கூடிய ஒரு பண்டிகைதான் இந்த தீபாவளி பண்டிகை.
நடுவர் முனைவர் இரா நவஜோதி.
அப்பாவும் அன்புக்கு ஈடாகுமா ஆகாசம், அப்பாவும் பாசத்தை மிஞ்சிடுமா தாய் பாசம். ஓடும் ரத்தம் நாடி நரம்பெல்லாம் உன் வாசம், உன் வேர்வை துளி தாம்பா நாம் படிக்கும் இதிகாசம். உன்னை போல பூமி இல்லை, உன்னை விட சாமி இல்லை, சொல்ல வார்த்தை ஏதும் இல்லை, ஓ சொல்ல விட வேதம் இல்லை. கண்டிக்கும் உன்னோட பாசத்தின் முன்னந்த கடவுளும் கூட நிகரில்லை அப்பா.
இருபது பத்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து திங்கட்கிழமை காலை ஒன்பது ஐந்துக்கு தீபாவளி திருநாள் சிறப்பு பட்டிமன்றம்.